மருந்தவை மந்திரம் மறுமை நெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடும் அவன் நாமமே சிந்தை செய் நல் நெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துஞ்சு பைம்போம் செருந்திசம் பொன்மல திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. செருந்திசம் பொன்மல திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வனதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருநெல்வேலி அப்படிங்கிற பெயர் வந்து வேணுவனம்ங்கிறது தான் முதல்ல உள்ள பேர். இந்த பெயர் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதபட்டர் அப்படிங்கிறவர் மிகுந்த சிவபக்தி கொண்டு இறைவன் மேலே தினம்தோறும் வழிபாடு செய்து வருகிறார். ஒரு நாள் அவருடைய அந்த பக்தியை வந்து சோதிக்க எண்ணி இறைவன் வந்து நாளுக்கு நாள் அவருக்கு வந்து வறுமை அதிகமாகிறது. அதனால் அவர் வந்து வெளியில் அனைவருக்கிட்டையும் வந்து நெல்மணிகள் வாங்கிட்டு வந்து அதை உலர வைத்து அதை குத்தி அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு அமுது படைத்து வருகிறார். அந்த மாதிரி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் வழக்கம் போல் நெல்மணிகளை வாங்கி உலர வைத்துவிட்டு அவர் வந்து குளித்து விட்டு வரலாம் என்று அவர் வந்து செல்கிறார். அங்கு செல்லும் பொழுது பார்த்தா சரியான மழை. அவருக்கு அப்பொழுதுதான் நினைவுக்கு வருகிறது, ஐயோ நம்ம வந்து நெல்லை உலர வைத்து விட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட்டமும் நடையுமாக வருகிறார். வந்து பார்த்தால் ஒரு என்ன ஆச்சரியம்னா, எல்லா பக்கமும் மழை இருக்கிறது. ஆனால் இவர் வந்து உலர வைத்த இடத்தில் மட்டும் ஒரு வேலி போடப்பட்டு அங்கு மட்டும் வந்து வெயில் அடிக்கிறது. இதை பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளவு ஆச்சரியம். உடனே வந்து அவர் இறைவன் மேலே பக்தி மெய்சிலிருக்க கைத்தொழுது விழுந்து வணங்குகிறார். இந்த நிகழ்வை வந்து மன்னனிடம் தெரிவிக்க வேண்டும் என்று நின்ற சீர் நெடுமாறன்ட்ட வந்து பாண்டிய மன்னனிடம் போய் தெரிவிக்கிறார். இதை பார்த்த பாண்டிய மன்னனும் ஆச்சரியமுற்று கோயிலுக்கு வருகிறார். இந்த நிகழ்வு அனைத்தும் வந்து ஒவ்வொரு வருடமும் இதனால் நெல்லுக்கு வேலியிட்டு பாதுகாத்ததுனால அந்த தலத்திற்கு திருநெல்வேலி என்று பெயர் வரலாயிற்று. இதில் வந்து அவர் வந்து நெல் வாங்குவதும், அதுக்கப்புறம் வந்து மழை நனையாமல் இருக்கிறதும், அப்புறம் அரசனை வந்து அழைத்து வருவதும், அப்புறம் இறைவன் அவர்களுக்கு காட்சி தருகிற நிகழ்வும், எம்பெருமான் தீபாரதனையோடு அருள்மிகு காந்திமதி அம்மை உடனமர் நெல்லையப்பருடைய தீபாரதனையோடு நம்ம வந்து திருநெல்வேலியில் நடைபெற்ற நிகழ்வை இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் அதனால் இந்த தை மாதத்தில் விவசாயிகள் உழவர்கள்லாம் வந்து அவங்களோட நெல்மணிகளை வந்து முதல் நெல்மணிகளை இப்பொழுதும் வந்து அந்த கோவிலில் வந்து காணிக்கையாக செலுத்தி வருகிறார்கள். தை மாதம் மட்டுமில்லாமல் வருடம் முழுவதும்.
விவசாயிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் இல்லைங்களா தை மாதம். அந்த மாதத்தில் நடந்த ஒரு சிறப்பான ஒரு திருவிளையாடல் நிகழ்வு. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.